திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்றண்ணல் அங்கண்ணாம் திரள் நிரை அறுபதம் முரல்வன இவை ஓர். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. கதிரவனோ இந்திரனுக்குரிய திசையாகிய கீழ்த்திசையில் எழுந்துள்ளான். உலகை மூடி கிடக்கும் இருள் அகன்றது, உதயம் மலர்ந்தது. உனது செந்தாமரை போன்ற திருமுகத்தில் அருளினை பெற்ற கதிரவன் உயரத்தில் எழ எழ கண்களைப் போன்ற மலர்கள் எல்லாம் மலரத் தொடங்கியுள்ளன. இரவு போதில் மதுவினை குடித்து அம்மலர்களில் மயங்கி கிடந்த வண்டுகள் கூட இறக்கை விரித்து ஓசையிடத் தொடங்கியுள்ளன. எம்பெருமானே, இவற்றையெல்லாம் நீ ஒரு கணம் எண்ணிப்பார். திருப்பெருந்துறையில் வாழ்ந்து வருபவனே, அருள் செல்வத்தினை வாரி வழங்கும் ஆனந்த மலை போல் திகழ்பவனே, அலைகடலாய் விளங்குபவனே, உனது திருப்பள்ளியிலிருந்து மகிழ்வோடு எழுவாயாக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.